என் அன்பான இனிய உறவுகளே, பசுபதிட்டு அந்த பத்திரத்தை லவுட்டிட்டு வந்துடுறாங்க. சகலைங்க மூணு பேர் சேர்ந்து இங்கே வந்து அப்படியே சாரதாட்ட கொடுத்து அவ்வளோ பூரிப்படைய வைக்கிறாங்க. சாரதாவுக்கு சந்தோஷம் தாங்கலை, அப்படியே சொயின்னு வானத்துக்கு பறக்குறாங்க, அந்த அளவுக்கு சந்தோஷம். அடுத்து பார்த்தீங்கன்னா, தம்பி உங்களால் தான்ப்பா எல்லாம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி கொடுத்து உடனே கங்காவுக்கு சொயிங் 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 மண்டையெல்லாம் ஆட்டுது, அப்படியே பேயாட்டம் ஆடுது, ம் மண்டைக்குள்ள அப்படியே சுற்றுது. பாரு எப்படி நீங்களும் சேர்ந்தானே பண்ணீங்க, ஆனால் எங்கள் அம்மா கிரெடிட்டை பூரா தூக்கி அந்த விஜய் மேலே வைக்கிது. எல்லாம் அந்த ஊர் உலகம் பணத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்குது, பாசத்துக்கு ஒரு மரியாதையே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. மனசுக்குள்ளே கத்துறாங்க. குமரன் பார்க்குறாங்க, நீ நினைக்கிறது தப்பு கங்கா தப்பு அப்படிங்கிறாரு. அவங்க எல்லாருமே நல்லவங்களா தான் இருக்காங்க, நீ கருப்பு கண்ணாடி போட்டுட்டு பார்க்குற, அதனால தான் உனக்கு இப்படி எல்லாமே கருப்பு கருப்பாக கெட்டதாக தெரியுது அப்படின்ட்டு மனசுக்குள்ள நினச்சிக்கிறாருங்க. ஆனால் கங்கா கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாரு. பாவங்க, குமரனோட நடிப்பு உண்மையிலே சூப்பர்னு தான் சொல்லணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பசுபதியால் தாங்க முடியலை, என் பிள்ளைய கடத்தி வச்சு என்கிட்டே நீ பத்திரத்தை வாங்கிட்டியா, ஏன் யுத்தியவே என்கிட்ட காட்டிட்டியா, நானே ஆயிரம் பேருக்கு தண்ணி காட்டுவேன், நீ எனக்கு காட்டிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டாகிறாரு. டே உனக்கு ஆப்போசிட்டா உனக்கு போட்டியா இங்கே படைச்சது தான்டா நம்ம விஜயோட கேரக்டரு. ஏன்னா நிவினால உனக்கு ஈடு கொடுக்க முடியாது, உன்கிட்ட சமாளிக்க முடியாது அப்படிங்கிறக்காகத்தான் நீ எப்பவுமே காவேரியை நீ ஒரு ஒரு ஜென்ம பகையாளியா நினைக்கிற, அதுக்கு ஈடுகட்டத்தான் நம்ம விஜயை படைச்சு இறக்கியிருக்காங்க நம்ம டைரக்டர் அப்படின்னு தானங்க சொல்லணும். அதுக்கு சரியான ஆப்பு வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. சும்மா ஓங்கி ஓங்கி முதல் நாளே முதுகுல குத்துனாரு, மிதிச்சாரு. அடுத்து பார்த்தா தூக்கி பந்தாடுனாங்க, அடுத்து நெஞ்சில மிதிச்சாங்க, அடுத்து கையை அப்படி பண்ணாரு, எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இவன் அடங்கவே மாட்டேங்கிறான். இன்னமும் அடங்கலைங்க. அடா ஆமாங்க, பசு அப்படியே போட்டு மண்டையை குழப்பிக்கிறான். இந்த ராகினி அவங்க தம்பியும், அப்பா விடக்கூடாதுப்பா, அவன் எப்படிப்பா நம்மளை பண்ணான், கண்டிப்பா நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், ம் பிளானை போடுங்க பிளானை போடுங்க அப்படிங்கிறாங்க. ராகினி அம்மா இருந்துட்டு ஏண்டி இப்படிலாம் பண்றீங்க, விட்டு தள்ளுங்கடி, இது எதுக்கு தேவையா, நம்மகிட்ட இல்லாத காசு பணமா, ஏன் இப்படி போய் அதுக்கு தான் ஊரை விட்டே ஓடி வச்சுக்கல, விட்டு தள்ளுங்களேன். ஆ ஓடியே என்ன பண்ணா, எனக்கு போட்டியா தானே இருக்கிறா, ஆ என்னை அந்த வீட்டில் நல்லா வாழ வச்சாலா, என்னடி சொல்ற, அவ வாழ்ந்துட்டு இருக்க வீட்டில் நீ தாண்டி அவளை வாழ விடக்கூடாதுன்னே போன, இப்போ கூட நீ வாழ்றேன்னு சொல்லி நீ அந்த வீட்டில் நல்லா வாழ்ந்துட்டா இருக்கிற, உன் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு அவ வாழ்க்கை கெடுக்கிறது நீ போயிருக்க. சும்மா பொய்யெல்லாம் சொல்லாதடி, போகிற காலத்துக்கு உனக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும், புண்ணியம் கிடைக்காம போயிடும். ஆ போயிட்டு போகுது போயிட்டு போகுது அப்படிங்கிறாங்க. எப்பாரு வா என் மூடு, என் பிள்ளைங்களை கடத்தி வச்சிருக்கேன், என்னென்ன பாடுபடுத்திருக்கான், அவனை நான் சும்மா விட மாட்டேன். ம் ம் என்ன மண்டையை போட்டு குழப்புறான் பசுபதி, ஏதாவது மூளையை குழப்பு மூளையை குழப்பு அப்படிங்கல. அப்பா அவனை சும்மா விடக்கூடாதுப்பா, எப்படி நம்மளை கடத்தினானோ எவ்வளோ பிளாக்மெயில் பண்ணானோ அதே மாதிரி அவன் பொண்டாட்டியும் கடத்துப்பா அப்படிங்கல. நல்ல ஐடியாம்மா அப்படிங்கிறாங்க.
அவங்க வீட்டில் யாரை கடத்தினாலுமே அந்த விஜய்க்கு கோவம் வரத்தான் செய்யும். ஆனால் அவன் பொண்டாட்டி காவேரி கடத்தணும்னு வையன் அப்படியே துடிச்சு போயிடுவேம்மா. இது வரைக்கும் நான் அந்த காவேரி மட்டும்தான் நான் ஜென்ம எதிரியாக நினச்சேன். இப்போ அவளை விட எனக்கு அவன் தான் எனக்கு ஜென்ம எதிரி ஆயிட்டான், விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம பிளானை போட்டுக்கிட்டு இருக்கான். கரெக்டாக இவளை என்ன பண்ணுறது? ஆ அவள் கரெக்டாக வெள்ளிக்கிழமை ஆயிட்டா பொன்னியம்மன் கோயிலுக்கு போவா, தூக்கிடுவோம்ப்பா அப்படிங்கிறாங்க. கூடவே யாராவது ஒட்டிக்கிட்டு வருங்களே, அதெல்லாம் வருதான்னு பார்த்து என்னப்பா நம்மெல்லாம் இதெல்லாம் ஒரு ஆளா, எப்படியாவது பிளானை பண்ணி தூக்கவ மாட்டோம் சரின்னு சொல்லிட்டு ஆளை வைக்கிறாங்க. அப்படியே கோயிலில் ரெடியாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம காவேரி என்ன பண்ணுது, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் வர்றீங்களா அப்படிங்கிறாங்க. விஜய் என்ன பண்ணுறாரு, ஆ இந்தா வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறதை மூடி வைக்கிறாங்க. என்னங்க பண்ணிட்டு இருந்தீங்க? இல்லை நான் ஒரு கணக்கு பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்போ அதுதான் முக்கியம், நீங்கள் இருங்க நான் போயிட்டு வரேன். ஏய் காவேரி நான் வர்றேன்டா நான் வர்றேன் அப்படிங்கிறாங்க. வேணாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் நான் கணக்கு எழுதுறேன்னு சொன்னது தப்போ? ஐயோ தெரியாமல் சொல்லிட்டேன்டி, நான் வர்றேன்டி. ஐயோ மாமா நான் மட்டும் போயிட்டு வரேன் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போனால் பார்த்தா பசும் ராகினி ஆசைப்பட்ட மாதிரியே காவேரி கரெக்டாக சாமி கும்பிட்டு வெளியில் வர்றாங்க. சாமியை கும்பிட்டுட்டு வந்திருக்காங்க, எந்த இதுவுமே கெடுதல் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கல இவன் ஆசை நிறைவேறுமா என்ன? பாதி ஆசை, அதாவது கடவுளை விட்டு பிடிப்பாங்க இல்லையா, காவேரியை தூக்கிடுறாங்க. அப்படியே முகத்தை பொத்தி கத்துறாங்க, கதறாங்க, யாரா நீ விடுங்கடா விடுங்கடான்ட்டு நாலஞ்சு பேர் அப்படியே அலைக்கா தூக்கிடுறாங்க. காவேரியோட ஃபோனும் கீழே விழுந்துருது. அதுக்கப்புறம் அதை கவனிக்கிறாங்க, எல்லாம் தூக்கிட்டு போயிடுறாங்க. பார்த்தா இங்கே காணும் பொண்டாட்டி காணோம் காணோம் தவிக்கிறாங்க. ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்தா ஃபோன் எடுத்து அந்த பக்கத்தில் இருக்கவங்க எடுக்கிறாங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி யாரோ வந்து ரெண்டு மூணு பேர் கடத்திட்டு போயிட்டாங்கப்பா, உங்கள் பொண்டாட்டியா அப்படிங்கிறாங்க. அப்படின்னு கேட்ட கையோட ஆமாம் ஆமாம் என் பொண்டாட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ இருங்க இருங்க அப்படின்னு வேகமாக அங்கே ஓடி வராரு. அங்கே ஓடி என்ன புண்ணியம், அங்கே ஃபோன் தானே கிடக்குது. அதுக்கப்புறம் அப்படி துடிக்கிறாரு, என் பொண்டாட்டி யார் கடத்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல அங்கே சாரதா குமரன் எல்லாருமே வந்துடுறாங்க. என்னாச்சு தம்பி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ என் பொண்டாட்டி யாரோ கடத்திட்டாங்க, வேற யார் கடத்திருப்பா, எல்லாம் அந்த வீணா போனவன் பசு தான் கடத்திருப்பான் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. ஆமா பாட்டி கண்டிப்பா அவன் அதை தான் செஞ்சிருப்பான், ஏன்னா நம்ம பத்திரத்தை வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அவன் பசங்களை தூக்கி அதனாலதான் பழிக்கு பழி பண்ணியிருக்கான், அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்தோட எங்க வீட்டுக்கு போனா அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் சொல்லிட்டு போலீஸ் எல்லாம் வர வச்சுட்டு அழகா சூப்பராக கேக் வெட்டிக்கிட்டு இருக்கான். என்னன்னு பார்த்தா எனக்கு பிறந்த நாள் கேக் வெட்டிட்டு இருக்கேன், வாங்க மாப்பிள்ளை மூத்த மாப்பிள்ளை வாங்க வாங்க அப்படிங்கல. விஜயால ஒண்ணுமே பண்ண முடியல, ஏன்னா நேக்கா அவன் பண்ணிட்டான்ல, என்ன பண்றது ஒன்றும் புரியலையே. நிவின்ட்டு அப்படி படுத்தி எடுக்கிறாரு விஜய். நான் இப்பவே நேரம் அவனை பிடிச்சி கழுத்தை பிடிக்கட்டுமா, அந்த பசுவை தாக்கட்டுமா அப்படின்னு கேட்க, ஐயோ பிரதர் போலீஸை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு இருக்கான், நிறைய பேர் பெரிய ஆளுகளா இருக்காங்க, இப்போ போய் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. இப்பதான் கடத்தினாங்கிறீங்க, இப்போ கடத்தினவன் எப்படி இங்கே வந்தான் அப்படின்னு கேட்க மாட்டாங்களா என்ன? அதானே ஒன்றும் புரியலையே ஐயோ அப்படின்னு சொல்லி செம்ம காண்டாகிறாங்க. இப்போ எங்கே இருக்கான்னு தெரியல என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி தள்ளுறாங்க. இவனுக்கு எங்கெங்க வீடு இருக்கோ அங்கெல்லாம் போய் பார்ப்போம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் விஜயை கூட்டிட்டு போறாங்க. ஒவ்வொரு இடமா அலையிறாங்க. பார்த்தா பசுபதி என்ன பண்றான், எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க நீங்க வந்த வரைக்கும் அப்படின்னு எல்லாரையும் அனுப்பிடுறான். அனுப்பி முடிஞ்ச கையோட ஹஹான்னு சிரிக்கிறான். அவங்க அம்மா கேட்குறாங்க, ராகினியோட அம்மா, ஏங்க இப்படி அவன் பொண்டாட்டி எதுவும் கடத்துனீங்களா அப்படிங்கிறாங்க. ஏய் நான் இங்கே தாண்டி இருக்கேன். இல்லை நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களை காணுமே. ஏய் நான் குளிச்சுட்டு இருந்தேன்டி.
எவ்வளோ நேரம் குளிச்சிங்க? ஏண்டி எனக்கு ஒரு அழுக்கையாக இருந்துச்சு, அப்படியே ஒரு மாதிரி இருந்துச்சு, அதனால குளிர்ந்த நீரில் குளிர் நீர் ஆடிட்டு இருந்தேன் அப்படி இப்படின்னு பொய்ய சொல்லி தடுக்க ராகினியை பார்த்து கேட்குறாங்க, இங்கே பாருடி உன் பெத்த அம்மா சொல்கிறேன், உண்மையை சொல்லுடி. அம்மா நான் மட்டும் நம்ம பொய்யா சொல்ல போகிறேன், ஆளை விடுமா அப்படின்ட்டு போக, நீ நல்ல நாளே எனக்கு பதில் சொல்ல மாட்டேன், நீலாம் அப்பைங்க பிள்ளைங்க, போ போ அப்பன் பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்தா போயிடுறாங்க. டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சுங்க. அப்பைங்க பிள்ளைன்னா நிறைய அப்பா பாவம் அந்த அம்மா ரொம்ப நல்ல அம்மா, அவங்கள வந்து தப்பாக சொல்லக்கூடாது இல்லையா? அடுத்து இங்கே பார்த்தா டக்கு டக்குன்னு பஸ்ஸும் கொசும் கிளம்புதுங்க. அப்படியே வேகமாக கிளம்புது. எங்கே போகிறீங்க நில்லுங்க அப்படிங்கிறாங்க. நாங்கள் எங்கேயோ போகிறோம், நீ வாயை மூடிட்டு இருடி அப்படின்னு சொல்லிட்டு பசு தான் ரெண்டு பசங்களையும் கூட்டிகிட்டு வேகமாக கிளம்புறாங்க. இங்கே பார்த்தா தாத்தாவும் பாட்டியும் விஜயை தேடி போகிறாங்க. என்னப்பா நீ ஃபோன் பண்ண, என்ன ஆச்சு, காவேரி யார் கடத்தினா, கண்டிப்பாக அது பசு தான் கடத்திருப்பான் அப்படிங்கிறாங்க. ஐயோ இல்லை தாத்தா, அதெல்லாம் நாங்கள் போயிட்டோம் தாத்தா, நான் அப்படியேவா இருப்பேன், அங்கே போனதுக்கு அவன் ஏதோ ஆளுகளை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு பிறந்த நாள் ஃபங்க்ஷன் கொண்டாடிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறாங்க. அப்போ எப்படி எங்கே போயிருப்பா அப்படின்ட்டு ஒவ்வொரு இடமா அலையிறாங்க, தேடுறாங்க. ஒன்று தாத்தாவும் பாட்டியும் தேடி அலையிற, எல்லாருமே தேடி அலைய ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து பார்த்தா இவன் எங்கே கொண்டு போய் வச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக விஜய் வீட்டுக்குலாங்க வச்சிருக்கான். ஏன்னா இவன் ஊர் உலகமே தேடுவான், கண்டிப்பாக இங்கே தேட மாட்டான் அப்படின்னுட்டு விஜய் வீட்டில் ஆள் இல்லாத நேரம் பார்த்து அதுவும் விஜய் ரூமுக்குள்ளேயே வச்சு தேடிக்கொண்டே அடக்கி வச்சிடறான். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு நாள் ஃபுல்லாக வச்சிடறான். காவேரி எவ்வளோ கத்துறாங்க. அதுக்கப்புறம் கண்ணை மட்டும் அவுத்துடுறாங்க. பாத்தியா காவேரி செல்லம், உன் வீட்டுக்குள்ளேயே உன்னைய அடைச்சி வச்சிருக்கேன், ஆனால் உன் புருஷன் உலகமே தேடிக்கிட்டு இருக்கான். முருகன் உலகத்தையே சுற்றி வந்தாராம், அந்த மாதிரி கதையில உன் புருஷன் உலகத்தை சுத்துறான். பிள்ளையார் வீட்டை சுற்றி வந்த மாதிரி வீட்டுக்குள்ளே வரலையே, இங்கே பாரு, ம் ம் ஆ வாயெல்லாம் அவுத்துட்டா நீ கத்திருவ, அதனால நீ பேசாம இரு அப்படிங்கல. என்னடி ரொம்ப பேசுற, உன் புருஷன் என் தம்பியை எப்படி கடத்தினா அப்படின்னு ஓங்கி அறையிறாங்க. ம் என் புருஷன் மட்டும் வந்தானா உன்னை சும்மா விட மாட்டான்டி, உங்களுக்கு இதுக்கெல்லாம் டபுள் மடங்கா இருக்குடி அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. ஏன்னா சொல்ல முடியல வாயை கட்டியிருக்கிறதுனால. அடுத்து பார்த்தா சரி உன் புருஷனுக்கு கொஞ்சம் தண்ணி காட்டுவோம் அப்படின்ட்டு ஃபோன் அடிக்கிறான். ஃபோன் அடிச்சுட்டு என்ன பெரிய மாப்பிள்ளை உலகம் பூரா தேடிட்டீங்களா, உங்க பொண்டாட்டியை காணோமா அப்படிங்கிறாங்க. டே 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 அப்படின்னு கத்த, என்னடா டே டேன்னு கத்துற, உன் பொண்டாட்டியை எங்கே தேடியும் கிடைக்கல தானே, பாக்குறியா நான் தான் கடத்தி வச்சிருக்கேன், வீடியோ காலில் பாக்குறியா பாக்குறியா அப்படிங்கல செம்ம காண்டாகிறாரு. எனக்கு தெரியும்டா நீ தான் கடத்திருப்பேன்னு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வீடியோ காலை காமிக்கிறாங்க. வீடியோ காலை பார்க்குறாரு. காவேரி காவேரி என்ன ஆச்சு அப்படின்ட்டு அவங்க பார்த்தா கண்ணு மட்டும் தான் தெரியுது. அப்படியே மாமா மாமா அப்படிங்கிறாங்க. இவன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக செவர் இருக்க பகுதியில் மட்டும் வச்சுக்கிறான். ஏன்னா மற்ற எல்லாத்துலேயும் அடையாளம் தெரிஞ்சு போயிரும் இல்லையா, அதனால கரெக்டாக செவத்து பகுதியில் அப்படியே ஒரு எதுவுமே இல்லாமல் எல்லாத்தையும் எடுத்துப்புட்டு அதுலேருந்து காமிக்கிறான். ஐயோ எங்கே வச்சிருக்கான்னு தெரியலையே அப்படின்னு தவிக்கிறாங்க. டே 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 எங்கடா வச்சிருக்க, என் பொண்டாட்டியை விடுறா அப்படின்னு கத்துறாங்க. விட முடியாது மாப்பிள்ள, ஒரு வாரத்துக்கு வச்சு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீ சாஷ்டாங்கம்மா என் காலு என் புள்ள காலுங்க காலில் விழுந்து உன் குடும்பமே மன்னிப்பு கேட்கணும். நான் எப்படி என் உங்கள் வீட்டில் உன் மாமியா கிட்ட எல்லாத்துலேயும் நான் மன்னிப்பு கேட்டேனோ அதே மாதிரி நீ கேட்டால் உன் பொண்டாட்டியை நான் விடுவேன், ஃபோனை வைடா அப்படின்னு சொல்லி வச்சிடுறாங்க. அப்படியே வீட்டில் எல்லாரும் கேட்குறாங்க, என்ன விஜய் அந்த பசு தானே கடத்துனது? ஆமாம் தாத்தா ஆமாம் அப்படிங்கிறாங்க. இப்போ அவன் எங்கே வச்சிருக்கான் அப்படிங்கல, அவன் எங்கே வச்சிருக்கான்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் தாத்தா. என்னடா சொல்ற? ஆமா தாத்தா, வாங்க நம்ம எல்லாரும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்பி வராங்க. கரெக்டாக தாத்தா வீட்டுக்கு வந்துடுறாரு விஜய். வந்ததுக்கப்புறம் டக்கு டக்கு டக்குன்னு மேலே போயிடுறாங்க. போலீஸோட தாங்க வர்றாரு. வந்துட்டு கதவை டமால்னு ஒட்டைக்க அது திறந்து கிடக்கு. ஏன்னா யாரும் வரமாட்டாங்கன்னு நினச்சிட்டு இருந்திருக்காரு. பார்த்தோன்னே டே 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 நீ எப்படா இங்கே வந்துட்டு, இது ஏன் விடுறா, என்ன பார்த்து கேட்பியா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸை பார்த்து பிடிங்க இவனை அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தா போலீஸ் வந்து அப்படியே வளைச்சு பிடிச்சிடுறாங்க ராகினியும் பசுவையும் அவங்க பையனையும். காவேரி ஊ ஊன்னு அழுகுறாங்க. வாய் அப்படியே எடுத்து விட்டுறாங்களா பிளாஸ்திரியை ஒட்டி வச்சிருக்கிறத. என் மாமா விஜய் மாமா அப்படின்னு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. பார்த்தீங்களா இவன் என்னென்ன பண்ணான் பார்த்தீங்களா? என்னம்மா பண்ணா? இல்லை கட்டி வச்சுட்டு பச்சை தண்ணி கொடுக்கல தெரியுமா, அதான் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க பார்க்குறாங்க. விஜய் சார் ஒன்னே ஒன்று என்ன பண்ணணும், இவனை ஒரே ஒரு கன்னத்தில் ஒரு பதம் பார்க்கணும், ப்ளீஸ் உங்களோட அனுமதியோட பண்ணிக்கோங்க, ஏன்னா உங்கள் பொண்டாட்டியை பண்ணால் உங்களுக்கு கோவம் வருமா இல்லையா அப்படின்னு விஜய் கேட்குறாங்க. கரெக்டு சார் நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படின்னு விஜய் கேட்க அப்படி கையை ரெண்டையும் தேய்க்கிறாரு விஜய். ஐயோ என்ன பண்ண போறான்னு தெரியலையே. பார்த்தா கையை அப்படியே தூக்குறாருங்க விஜய். கலகலப்பு படத்துல ஆள் இங்கே இருக்கான், கையை எவ்வளோ தூரம் போகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தாங்க அப்படியே தூக்கி ஓங்கி ஒரு அறை குடுக்குறாருங்க. சொயின் சொயின் சொயின்னு அப்படியே சவுண்டு கேட்குது. நாட்டாமையில கவுண்டமணிக்கு கேட்டது மாதிரி சொயின்னு சவுண்டு கேட்குது. அடப்பாவி இந்தாட்டி அடிச்சிட்டானே அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. என்னடா நினச்சிட்டு இருக்க, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படிங்கல விஜய் அப்படியே பார்க்குறாரு விஜயை. அப்படியே பசுபதிக்கு தாங்க முடியல, எப்படி இதை கண்டுபிடிச்சான் அப்படிங்கிற மாதிரி. என்ன எப்படி இந்த இடத்த கண்டுபிடிச்சேன்னு பார்க்குறியா? உடனே காவேரி இருந்துட்டு ஆமாம் மாமா, எப்படி மாமா கண்டுபிடிச்சிங்க, அவன் தான் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டானே அப்படிங்கிறாங்க. எப்படி கண்டுபிடிச்சேன்னா இங்கே பார் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த பக்கத்து வராங்க. அந்த இடத்த அப்படியே கிட்டக்க அப்படியே ஜூம் பண்ணி காமிக்கிற மாதிரி காமிக்கிறாங்களா. அப்படியே உத்து பாரு என்னாண்டு அப்படிங்கிறாங்க. பார்த்தா அதில் அப்படியே ஹார்ட்டின் வரைஞ்சிருக்காங்க. விஜய் வீக்கான்னு போட்டு வச்சிருக்கு, தெரியுதா? மாமா எப்படி மாமா கண்ணுக்கே தெரியாமல் வரைஞ்சி வச்சிருக்கீங்க, எப்படி அதில் தெரிஞ்சிச்சு? அவன் தான் வீடியோ கால் பண்ணியிருந்தான், ஃபோட்டோ அனுப்பியிருந்தான்ல, அதை நல்லா ஜூம் பண்ணி பார்த்தேன். கரெக்டாக தடயத்தை விட்டுட்டு போவாங்க குற்றவாளிங்க அப்படின்னு படிக்காதவன் படத்தில் சிவாஜி சார் சொல்லியிருப்பாரு. அதனால தான் தன்னையே மறந்து ஒரு தடயத்தை விடுவாங்கன்னு சொன்னாங்க இல்லையா. அந்த ஃபோட்டோவை ஜூம் பண்ணி பார்த்தேன். கடைசியை பார்த்தா என் காலுக்கு கீழே தான் வச்சிருக்கேன் என் பொண்டாட்டியா அப்படின்னு தெரிஞ்சிச்சு. கரெக்டாக பார்த்தேன், நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு எனக்கு என்ன வழியா தெரியும்னு அள்ளியாச்சு கொத்தா இந்த பசுபதியை அப்படிங்கிறாரு. மாமா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. தம்பி அப்படின்னு சாரதா அப்படி கட்டி பிடிக்கிற மாதிரி வருது. அப்புறம் குமரன் எல்லாரும் வந்து சூப்பர் தம்பி, சூப்பர் ப்ரோ, உங்களுக்கு எப்படி இப்படி ஒரு பிரெயின் அப்படிங்கிறாங்க. ஆ என் மாமா எப்போவுமே அழகுதான் பிரெயின் தான் அப்படி இப்படிங்கிறாங்க காவேரி. ஹலோ நிறுத்துங்க, உங்கள் ரொமான்ஸை அப்புறம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறாரு Kumaran. Oh sorry brother sorry brother அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் போலீஸை பார்க்குறாங்க. தூக்கு சீக்கிரம் அள்ளிட்டு தூக்கிட்டு போங்க இவங்களை அப்படிங்கிறாங்க. அடுத்து எல்லாருமே ப்ளீஸ் ஒரு நிமிஷம் அப்படின்னு போலீஸை சொல்ல, என்னங்கப்பா என்னமோ அப்படிங்கல, ப்ளீஸ் சார் நாங்களும் கொஞ்சம் பஞ்சு பதம் பார்த்துக்கிறோமே அப்படிங்கிறாங்க. சரி ஓகே ப்ரொசீட் அப்படிங்கிறாங்க. அடி ஆள் ஆளுக்கு சப்பு சப்புன்னு அரைகிறாங்க. காவேரி வந்து ராகினியை பார்த்துட்டு உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி அப்படின்னு அறைய போயில, காவேரி இதுக்கெல்லாம் நீ பின்னாடி அனுபவிப்ப. ஆ அனுபவிச்சுட்டு போறடி, நீங்கள் வெளியில் வந்தா தானே கடத்தல் கேஸில் போகிறீங்க, மவளே ஏற்கனவே உங்கள் அப்பாவுக்கு உள்ளுக்க கேஸ் இருக்குது, நீங்கள் வரவே மாட்டீங்கடி அப்படின்னு சொல்லிட்டு சப்பு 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 சப்புன்னு ரெண்டு கணத்துல மாறி மாறி அறையிறாங்க. ராகினினால ஒன்றுமே பண்ண முடியல, முறைச்சு மட்டும் தான் பார்க்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இப்படி போனால் சூப்பராக தானே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.